ஹாய்ங்க, சத்துணவில் கிடைக்கிற சூப்பரான தக்காளி சாப்பாடு அதை எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இன்னொரு டைமும் கேட்டு வாங்கி சாப்பிட்ணும், அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி. ஸோ இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா 2 வெங்காயம், ஒரு 6-7 தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் கலர் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தாளிச்செல்லாம் ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகு, அதுக்கப்புறமா சோம்பு. இதில் வந்து இந்த பட்டை, கிராம்பு அந்த மாதிரி எந்த ஸ்பைசஸுமே ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வேண்டாம், கடுகு சோம்பு மட்டுமே போதும். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை இல்லைன்றதுனால நான் சேர்க்கலை, கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்தி விட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் பச்சையாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம எடுக்கும்போது அந்த தக்காளி தூள் மட்டும்தான் இருக்கணுமே தவிர மற்ற எதுவுமே இருக்காது. அதனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரு லைட்டாக கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அந்த வாசனைலாம் போகி நல்லா ஒரு சூப்பரான ஸ்மெல்லு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த ஓரங்களெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மசிஞ்சு நல்லா வேகணும். அது வரைக்கும் இருக்கட்டும். கலந்து விட்டுட்டு உப்பு போட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. பட் இந்த சாப்பாடு வந்து இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதை சைடில் ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்திருக்குன்ட்டு. இது கூட மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அந்த கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். ஸோ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பாருங்க, நல்லா ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிருக்கு. இப்போது நீங்கள் வந்து அரிசி சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ரேஷன் அரிசிக்கு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். ஸோ சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கும் போது நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் இல்லை 3 விசில் விட்டாலே போதும், நல்லா குழவா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ விசில் வச்சிடலாம்.
ஸோ இப்போ ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக அந்த தக்காளி எல்லாமே மிதந்து சூப்பராக இருக்குது. இது வந்து ஸ்கூலில் கிடைக்கிற சாப்பாடு அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, இருந்தாலும் நம்ம வீட்லேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ஸோ 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க தட்டில் போட்டு சாப்பிட போகலாம். இது கூட 2 முட்டை வந்து நல்லா வேக வச்சுட்டு அது கூட மசாலாஸ்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.